எனது வீடான திருப்பதியில் உள்ள ரகசியங்களை தெரிந்து கொள்ள இந்த வீடியோவை முழுவதுமாக பார்க்கவும். மேலும் இதை அனைவருக்கும் பகிர்ந்து ஓம் நமோ நாராயண நம என்று சொல்லுங்கள். உனக்கு செல்வ வளம் உண்டாகட்டும்.
முதலில் MAHE's MIND சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். திருப்பதி கருவறையில் மறைந்திருக்கும் அதிசயங்கள் மற்றும் வெளிவராத பத்து அபூர்வ தகவல்கள் பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக காணலாம். திருப்பதி ஏழுமலையான் கலியுகத்திலும் கண் கண்ட தெய்வமாக விளங்கக்கூடியவர். இவர் கலியுகத்திலும் தன்னை நம்பும் பக்தர்களின் வாழ்வில் பல அற்புதங்களையும் அதிசயத்தையும் ஏற்படுத்தக்கூடியவர் ஆவார். திருப்பதி சென்று வருபவர்களின் வாழ்வில் நிச்சயம் மாற்றம் வருவதை இப்போதும் பலர் கண்கூடாக கண்டறிந்து பார்த்து வருகிறார்கள். திருப்பதி கோவில் பற்றியும் திருளை பற்றியும் மூலவர் ஏழுமலையான் சிலை பற்றியும் வெளியில் வராத பல அபூர்வமான விஷயங்கள் இருந்து கொண்டுதான் உள்ளது. இவற்றை நம்பினாலும் நம்பாவிட்டாலும் மாற்ற முடியாத உண்மையாக மட்டுமே அவை இருந்து வருகின்றன. ஏழுமலையான் தரிசிக்க லட்சக்கணக்கில் ஆண்டின் அத்தனை நாட்களிலும் பக்தர்கள் குவிவதற்கு இதுவும் ஒரு முக்கிய காரணமாகும். உலகிலேயே பணக்கார கடவுளாகவும் தினமும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தரிசித்து செல்லும் கடவுளாகவும் இருக்கக்கூடியவர் திருமலை திருப்பதி ஏழுமலையான். திருப்பதி சென்று வந்தால் திருப்பம் வரும், கேட்டதை கொடுக்கும் கலியுக தெய்வம் என பெருமாளின் மகிமைகள் பற்றி பலருக்கும் தெரியும். பலரும் இதை வாழ்வில் உணர்ந்திருப்பார்கள். ஆனால் திருப்பதி கோவில் பற்றி மட்டுமல்ல, ஏழுமலையானை பற்றியும் பல வெளியில் வராத ஆச்சரியப்படும் தகவல்கள் உள்ளன. ஏழுமலையானின் மகிமைகள் மட்டுமல்ல, அவரின் கோவில் பற்றிய தகவல்களும் நிச்சயம் அனைவருக்கும் ஆச்சரியத்தை தரும். மனித சக்திக்கும் மனிதர்களின் அறிவுக்கும் அப்பாற்பட்டதுதான் தெய்வ சக்தி என்று சொல்லுவார்கள். அப்படி ஏழுமலையான் குடியிருக்கும் கருவறையில் மறைந்துள்ள பலரும் அறியாத அதிசயமான அரிதான பத்து தகவல்களை பற்றி இங்கே பார்க்கலாம். தகவல் ஒன்று. திருப்பதி ஏழுமலையானுக்கு சமர்ப்பிக்கப்படும் மலர்கள், வெண்ணெய், பால், தயிர், துளசி உள்ளிட்ட பொருட்கள் அனைத்தும் ஒரு குறிப்பிட்ட கிராமத்தில் இருந்து மட்டுமே வருகின்றன. திருப்பதி அருகில் உள்ள இந்த கிராமம் மிகவும் பாதுகாக்கப்பட்டதாகும். மிக சிறிய இந்த கிராமத்தை இதுவரை யாரும் பார்த்ததும் கிடையாது. அந்த கிராமத்தில் இருப்பவர்கள் தவிர வேறு வெளியாட்கள் யாரும் அங்கு சென்றதும் கிடையாதாம். இந்த கிராமம் பற்றிய விபரம் கூட யாருக்கும் சரியாக தெரியாதாம். தகவல் இரண்டு. கருவறையில் இருக்கும் ஏழுமலையான் நின்ற கோலத்தில் காட்சியளிப்பது அனைவருக்கும் தெரியும். ஆனால் இவர் இருப்பது கருவறையின் மையப்பகுதி கிடையாதாம். கருவறையின் வலது புறம் உள்ள ஓரத்தில்தான் பெருமாள் நிற்க கோலத்தில் காட்சி தருகிறாராம். தகவல் மூன்று. பெருமாளின் தலைமுடி மிகவும் மென்மையாக நீண்டதாக மட்டுமல்ல, அப்படியே அச்சு அசலாக உண்மையான முடியாக இருக்குமாம்.
ஒருமுறை சீனிவாச பெருமாளுக்கு காயம் ஏற்பட்ட போது கந்தர்வ இளவரசியான நீலாதேவி தனது முடியில் ஒரு பகுதியை எடுத்து அதை வைத்து காயத்திற்கு பெருமாளிடம் கட்டுப்போடும்படி பெருமாளிடம் வேண்டிக் கொண்டாள். அவளது அன்பை கண்டு மகிழ்ந்து அதை ஏற்றுக்கொண்ட பெருமாள் அன்று முதல் திருமலைக்கு வரும் பக்தர்களும் தங்களின் வேண்டுதல் நிறைவேற வேண்டும் என்றும் வேண்டுதல் நிறைவேறிவிட்ட பிறகும் மொட்டை போடும் பழக்கத்தை பின்பற்றுகின்றனர். தகவல் நான்கு. பெருமாளின் விக்கிரகத்திற்கு அருகில் காது வைத்து கேட்டால் ஓயாத அலை ஓசை கேட்குமாம். இது நம்ப முடியாததாக இருந்தாலும் உண்மை இதுதானாம். தகவல் ஐந்து. பெருமாளுக்கு முன் மண் விளக்கு எப்போதும் எரிந்து கொண்டிருக்கும். இது யார் எப்போது ஏற்றி வைத்தார்கள் என்பது இதுவரை யாருக்கும் தெரியாது. ஆனால் பல காலமாக இது அணையாமல் எரிந்து கொண்டே இருக்கிறது. இனியும் எரியும் என்றே சொல்கிறார்கள். தகவல் ஆறு. பல வருடங்களுக்கு முன் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் இப்பகுதியை ஆண்ட மன்னர் ஒருவர் கொடூர குற்றம் புரிந்து பன்னிரண்டு பேருக்கு மரண தண்டனை விதித்தார். அந்த பன்னிரண்டு பேரும் மன்னரின் உத்தரவின் பேரில் தூக்கில் தொங்கவிடப்பட்டனர். அவர்கள் இறந்த பிறகு அந்த குற்றவாளிகளின் உடல்கள் வெங்கடேஸ்வர சுவாமி கோவில் சுவற்றில் தொடங்கவிடப்பட்டது. அந்த சமயத்தில் பெருமாள் நேரிலேயே தோன்றியுள்ளார். தகவல் ஏழு. திருப்பதி ஏழுமலையான் சிலைக்கு பின்னால் ஈரப்பதம் இருந்து கொண்டே இருக்கும். இதை உலர வைப்பதற்காக புரோகிதர்கள் பல வகைகளிலும் முயற்சி செய்தும் அதை உலர வைக்க முடியவில்லையாம். தகவலை எட்டு. திருப்பதி உள்ள விதிகளின்படி காலை பூஜையின் போது புதிய மாலைகள் சாற்றும் போது ஏற்கனவே போடப்பட்டுள்ள மாலைகளை கர்ப்ப கிரகத்திற்கு வெளியில் எடுத்து வரக்கூடாது. இதனால் சுவாமிக்கு அணிவிக்கப்படும் மாலைகளை ஏழுமலையான் சிலைக்கு பின்னால் இருக்கும் நீரோடையில் சேர்த்து விடுகிறார்கள். இந்த மாலைகள் திருப்பதியிலிருந்து இருபது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள வேர்பேடு என்ற இடத்தில் தேங்கி நிற்பதை காண முடியும். தகவல் ஒன்பது. ஏழுமலையானின் சிலையின் மீது எப்போதும் பச்சை கற்பூரம் பூசப்பட்டிருக்கும். ஆனால் பச்சை கற்பூரத்தை எந்த கல்லின் மீது பூசினாலும் அது அந்த பொருளின் மீது விரிசலை ஏற்படுத்தும் தன்மை கொண்டது என அறிவியல் ரீதியாக கண்டறியப்பட்டுள்ளது. ஆனால் ஏழுமலையானின் சிலையில் இதுவரை பச்சை கற்பூரம் சாற்றியதற்கான அடையாளம் கூட ஏற்பட்டது கிடையாது. பச்சை கற்பூரத்தில் உள்ள வேதிப்பொருளுக்கு எதிராக ஏழுமலையானின் திருமேனி தொடர்ந்து எதிர்வினை ஆற்றி வருகிறது. தகவல் பத்து. வியர்வையுடன் இருக்கும் சிலை. ஏழுமலையானின் சிலை கல்லால் ஆனது என்றாலும் இது உயிர்ப்புடன் உள்ளது என்பதை நம்பாமல் இருக்க முடியாது. பெருமாளின் உடல் எப்போதும் நூற்று பத்து டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பநிலையை தக்க வைத்துக் கொண்டிருக்கிறது. திருமலை மூன்று ஆயிரம் அடி உயரத்தில் அமைந்துள்ளதால் மலை முழுவதும் குளிர்ச்சி நிலவும். இருந்தாலும் ஏழுமலையானின் உடல் மட்டும் நூற்று பத்து டிகிரி வெப்பநிலையில் சூடாகவே இருக்குமாம். ஒவ்வொரு நாளும் காலையில் அபிஷேகம் முடிந்த பிறகும் ஏழுமலையானின் திருமேனியின் மீது வியர்வை துளிகள் காணப்படுமாம். இவைகள் புரோகிதர்களால் பட்டு துணி கொண்டு துடைத்து எடுக்கப்படுமாம்.
வியாழக்கிழமைகளில் அபிஷேகத்திற்கு புரோகிதர்கள் ஏழுமலையானுக்கு அணிவிக்கப்பட்டுள்ள நகைகளை அகற்றினால் அது மிகவும் உஷ்ணத்துடன் காணப்படுமாம். இது போன்ற அரிய தகவலுக்கு நம்மளுடைய MAHE's MIND சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனை அழுத்திக் கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.